ஆர்கானிக் லிவிங்க்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னும் நீங்கள் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா இது மாதிரியான பல பயனுள்ள தகவல்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. விவசாயிகளோட நிலத்தையும் தமிழர்களோட வாழ்வாதாரத்தையும் காவு வாங்க காத்து இருக்கிறது தான் இந்த மீத்தேன் வாயு திட்டம். மீத்தேன் வாயு என்பது எரிவாயு மற்றும் மின் உற்பத்திக்கு பயன்படுகிறது. இது பல்வேறு வடிவங்களில் நமக்கு கிடைக்கிறது. சாண எரிவாயு கூட மீத்தேன் தான். பூமிக்கு மேலே உள்ள கழிவு பொருட்களில் இருந்தும் மீத்தேன் கிடைக்கிறது. பூமிக்கு அடியில் பாறை பரப்பில் மீத்தேன் இருக்கிறது. நாகை, திருவாரூர், தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்களின் நிலப்பகுதியின் கீழ் ஏராளமான மீத்தேன் வாயு உள்ளதாகவும் அதை எடுத்து மின் உற்பத்தி செய்ய போவதாகவும் மத்திய அரசு அறிவிச்சாங்க. அதுவும் ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்துக்கு நூறு வருஷம் ஒப்பந்தம் கொடுத்து இருக்காங்க. பல ஆயிரம் ஏக்கர் நிலப்பரப்பில் பரந்து விரிய இருக்கும் திட்டம் இது. இந்த நிலப்பரப்பின் கீழ் சுமார் ஆறு புள்ளி இருபத்தஞ்சு லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள மீத்தேன் வாயு இருப்பதாகவும் தனது இணையத்தில் குறிப்பிட்டு உள்ளது அந்நிறுவனம். அது மட்டும் இல்ல, காவிரி படுகையின் கீழே மாபெரும் நிலக்கரி சுரங்கத்தையும் கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. முப்பத்தஞ்சு ஆண்டுகளுக்குத்தான் இந்த மீத்தேன் வாயு. அதை தொடர்ந்து மீதமுள்ள ஆண்டுகளுக்கு நிலக்கரியை எடுக்கிறது தான் இவங்களோட பெரிய திட்டமே. அதனால மீத்தேன் வாயுவை எடுத்தால்தான் தங்கு தடையின்றி நிலக்கரியை எடுக்க முடியும். நிலக்கரி சுரங்கத்தின் பாறை இடுக்குகளில் உள்ள மீத்தேன் எரிவாயுவை எடுக்கவில்லை என்றால் தீ விபத்து ஏற்படுகிறது. இதனால நிலக்கரி எடுக்க தாமதமாகிறது. அவங்களோட லாபமும் குறைஞ்சு போயிடுது. இந்த மீத்தேன் வாயு எடுத்துட்டா நிலக்கரி எடுக்கிறது சுலபமா ஆயிடும். மீத்தேன் கிணற்றில் இருக்கும் குழாய்களில் உடைப்புகள் மற்றும் பழுதுகள் காரணமாக மீத்தேன் கலந்த நீர் நிலத்தடி நீரோடு கலக்கிறது. அப்படி கலந்த நீர் கசிவுகளாக நிலத்திற்குள் ஊடுருவி நீர் ஆதாரங்கள் வழியே வெளிப்படுகிறது. குடிநீர் குழாய்கள் வழியோ விவசாய பாசன குழாய்கள் வழியோ வெளிப்படுகிறது. அறுநூறு வகையான வேதி பொருட்கள் கலந்த இந்த நீரால் மனித இனத்திற்கும் மற்ற உயிர்களுக்கும் புற்றுநோய் உண்டாகும் அபாயம் இருக்கிறது. உயிர்களுக்கு மட்டும் பாதிப்பு இல்லாம நம்மளோட அடையாள சின்னங்களுக்கும் பாதிப்பு இருக்கு. இந்த திட்டத்திற்காக இவர்கள் சுமார் ஆறாயிரம் மீட்டர் ஆழத்திற்கு அகழ்வு செய்வதற்கு அனுமதி வாங்கி இருக்காங்களாம். இந்த அகழ்வு பணியால் தஞ்சாவூர் பெரிய கோயிலும் கங்கை கொண்ட சோழபுரமும் சரிந்து விழும் அபாயம் இருக்கு. இதுல பிரச்சனை என்ன அப்படின்னா, நாம வயல்கள்ல போர்வெல் அமைப்பது மாதிரி இல்லாம பூமிக்கு கீழே உள்ள பாறையை உடைக்கணும். பூமியின் உள்ளே கிலோமீட்டர் கணக்கில் துளையிட்டு வேதி கரைசல்களை உயர் அழுத்தத்தில் செலுத்தி பாறைகளை உடைக்கணும். இதை செய்யறதுக்கு முன்னாடி நிலத்தடி நீரை முற்றிலும் வெளியேற்றினால்தான் இந்த திட்டத்தை செயல்படுத்த முடியும். முப்பத்தஞ்சு ஆண்டுகள் இவர்கள் மீத்தேன் எடுத்து முடிப்பதற்குள் இந்த பகுதியின் நிலத்தடி நீர்வளம் நஞ்சாக்கப்பட்டு பூமியின் கீழ் ரசாயன கழிவுகள் செலுத்தப்பட்டு பூமியின் மேலே நிலம் நஞ்சாகி விடும். இதனால நாம வேற வழி இல்லாம நிலங்களை அவங்க நிர்ணயிக்கிற விலைக்கே விற்கிற சூழ்நிலைக்கு தள்ளப்படுவோம். அவர்களும் பெரிய எதிர்ப்பு எதுவும் இல்லாமல் நிலக்கரி சுரங்கத்தை தோண்ட ஆரம்பிச்சிடுவாங்க.
இந்த விளக்கம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஆர்கானிக் லிவிங் அப்படின்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.